இன்றைக்கு வந்து வறுத்தமா புட்டுக்கு வந்து எப்படி அரிசி மாவு வந்து வறுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். அதுக்கு இதில் வந்து வெள்ளை பச்சை அரிசி வந்து எடுத்து நான் சரியாக ரெண்டு கப் இல்லாட்டிக்கு நானூற்றி முப்பத்தஞ்சு கிராம் வெள்ளை பச்சை அரிசி எடுத்து அதை வந்து மூன்று மணித்தியாலம் கழுவி போட்டு தண்ணியில் நனைய வச்சுட்டு வடித்து போட்டு இந்த ஒரு பிளேட்டில் வந்து பேப்பர் டவல் போட்டுட்டு இது இதுக்கு மேலே வந்து பரப்பி வச்சிருக்கிறேன். ஆனால் லைட்டான ஈரத்தன்மை இருக்குது. ஸோ இப்போ இதை நாங்கள் வந்து அரைச்செடுப்போம். இந்த அரிசியை அரைக்கிறதுக்கு எந்த சின்ன கிரைண்டர் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இந்த இருக்கு இந்த அரிசியை போட்டு அரைச்செடுப்போம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா பட்டை அரைச்செடுப்போம். இந்த இருக்கு இந்த அரிசியை போட்டு நல்லா பட்டை அரைச்சிருக்கிறேன். அரைச்ச அரிசி வந்து இந்த பிரமான டிஷ்ஷில் இறக்கி எடுக்கிறேன். இதே மாதிரி எல்லா அரிசியும் வந்து இப்படி அரைச்செடுக்க போறேன். இந்த இருக்கு எல்லா அரிசியும் போட்டு இப்படி மாவா அரைச்சிருக்கிறேன். இப்படி அரைச்சா பிறகு இதுல வந்து சின்ன கண்ணில் பின்னர் எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு இந்த அரைச்சி வச்ச அரிசி மாவை இதுல போடுங்க. இப்போ நாங்கள் இதை அரைச்செடுப்போம். இந்த இருக்கு இப்படி நான் அரைச்சிருக்கேன். இதுல குறுநல் வந்திருக்குல்ல, இந்த குறுநலை வந்து ஒரு பிரம்பான பவுலில் நான் இறக்கி எடுக்கிறேன். இருக்கிற எல்லா அரிசி மாயம் வந்து இதே மாதிரி அரிச்சு குறுநலை பிரம்பா எடுக்க போறேன். இந்த இருக்கு நான் அரைச்சதில் வந்து இவ்வளோ குறுநல் வந்திருக்கு. இதை நான் திருப்பி கிரைண்டரில் போட்டு அரைச்சு அரைச்சு ஒரு குறுநலும் பெறாத அளவுக்கு நான் இதை அரைச்சு அரைச்செடுக்க போறேன். இந்த இருக்கு நான் குறுநல் எல்லாத்தையும் போட்டு அரைச்சு அரைச்சதில் வந்து இவ்வளோ குறுநலாக மிஞ்சி இருக்குது. ஒரு டீஸ்பூன் மாதிரி மிஞ்சி இருக்கு. தேவையில்லை டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு இந்த அரிசி மாவு வந்து இப்படி நான் அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். இந்த அரிசி மாவை வறுக்கிறதுக்கு நான் அதில் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சிருக்கேன். வச்சுக்கொண்டு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இந்த இருக்கு நாங்கள் அரைச்சி வச்ச அரிசி மாவு இருக்கு. இப்போ இதை இதில் போடுங்க. உங்களுக்கு என்ன அரிசி ஒன்றாலும் நீங்கள் பாவிக்கலாம். சோப்பு பச்சரிசி இல்லாட்டி வெள்ளை பச்சரிசி உங்களோட விருப்பம். உங்களோட கரண்டி பின்பக்கத்தால் இப்படி அமர்த்தி போட்டு ஒரு முப்பது செகண்ட்ஸ் இப்படியே விடுங்கோ. இப்போ முப்பது செகண்ட்ஸ் ஆகிட்டு கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு திருப்பி இப்படி அமர்த்தி போட்டு ஒரு முப்பது செகண்ட்ஸ் விட்டுட்டு கிளறி கிளறி வறுத்தெடுப்போம். இதே மாதிரி செய்து செய்து இப்போ முப்பது செகண்ட்ஸ் ஆயிருக்கு. இப்போ இதை கிளறி விடுங்கோ. இப்போ சரியாக வந்து நான் அஞ்சு நிமிஷம் இதை நான் வறுத்தோன்றிருக்கிறேன். இப்படி அமர்த்தி அமர்த்தி தேர்ட்டி செகண்ட்ஸ் இப்படி விட்டுட்டு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு பிறகு கிளறி கிளறி வறுத்தெடுக்கிறேன். தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆகிட்டு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு பிறகு கிளறி போட்டு திருப்பி இப்படி அமர்த்தி போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் விடுங்க அப்படியே. இப்போ ஒரு முப்பது செகண்ட்ஸ் ஆயிருக்கு. இதே மாதிரி செய்து செய்து வறுத்தெடுப்போம். இப்போ நான் சரியாக பத்து நிமிஷம் நான் இப்படி அமர்த்தி அமர்த்தி விட்டு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு பிறகு நான் வந்து கிளறி கிளறி வறுத்தோன்றிருக்கிறேன். இனி வந்து கை விடாமல் இதை கிளறி எடுங்கோ.
இப்போ பதினஞ்சு நிமிஷமாக வறுத்தோன்னு இருக்கிறேன். உங்களோட கரண்டியால் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி அமர்த்தி அமர்த்தி வறுத்தடுங்கோ, கைவிடாமல். இப்போ நான் வந்து இதை சரியாக இருபது நிமிஷம் வறுத்துருக்கிறேன். இருபது நிமிஷத்துக்கு பிறகு நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் புட்டுக்கு வந்து அரிசி மா புட்டு செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு முருவல் பதத்துக்கு நீங்கள் இதை வறுத்தெடுக்கணும். உங்களோட கரண்டி பின்பக்கத்தால் இப்படி தட்டுனீங்கண்டா இந்த லைட்டாக போய் படுதில்ல, இந்த இப்படி லைட்டாக போய் சைடில் பட்டுருந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுட்டுது, நல்லா மொறு முரண்டு வறுபட்டுருக்கு. இந்த இந்த புட்டுக்கு வந்து நீங்கள் அவிச்சமாக கலந்து செய்யலாம், கூட விருப்பம். பட் இந்த புட்டுக்கு வந்து இப்படி தான் நீங்கள் வறுத்தெடுக்கணும். இப்போ நாங்கள் அரைச்சி விடுவோம். ஏற்கனவே சின்ன கண்ணில் பின்னர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நாங்கள் இதை அரைச்சி விடுவோம். இந்த அரிச்சல் வந்து இவ்வளோ கட்டை வந்திருக்கு. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனும் கொஞ்சம் கூட வந்திருக்கு. தேவையில்லை டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இப்படித்தான் இந்த அரிசி மா புட்டு செய்கிறதுக்கு மா வந்து வறுக்கிறது செய்து முடிஞ்சுது.